அது வேறங்க சார், அது வேற. ஓ, இங்க சொல்றாங்களே இந்த இடத்துல ஊர்ல என்னன்னு விசாரி முதல்ல விசாரிச்சு இப்போ சிஎம் வரும்போது இன்னும் 10 நாள் எல்லாருக்கும் பட்டா கொடுக்க போறோம். அவர் வரும்போது நாங்கள் கலெக்டர்கிட்ட கொடுக்குறாரு. நம்ம மாவட்டத்தில் மட்டும் 10,000 பேருக்கு புதுசாக பட்டா கொடுக்க போறோம்னு சொல்லியிருக்காரு. அதெல்லாம் கரெக்டாக பண்ணி இந்த தாலுக்காவில் இந்த தொகுதியில் எங்கேயும் பட்டா இல்லாமல் இருக்கக்கூடாது. உங்களுக்கு எதனா அங்கே இது வரணும் அது வரணும்னா பார்த்துக்கிட்டு இருக்காதீங்க. ஒழுங்காக லீகலாக நிலம் கரெக்டாக அந்த வந்து சரியான புறம்போக்காக இருந்ததுன்னா அதில் பட்டா கொடுக்கறதுக்கு எல்லா வேலையும் செய்யணும். அதில் எதனா நின்றுச்சுன்னா அப்புறம் என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ அதை தலைவர் முதலமைச்சர் செஞ்சிருவார். என் தொகுதி அந்த ஊர் நான் முதல்ல சொன்ன மாதிரி அந்த அளவுக்கு ரொம்ப பழக்கப்பட்ட ஊர். அதனால் இங்கே எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது. முதல்ல பட்டா கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்ணணும். பட்டா வந்துருமா, இந்த மாதத்துக்குள்ளே வந்துடும். சிஎம் வராரு, எல்லாருக்கும் பட்டா கொடுக்க போகிறாரு. அதுக்கு ஏற்பாடு பண்ணி அவங்க எதுவும் வீடே கட்டிக்கிறாங்களாம், அதை எப்படி பட்டா கொடுக்காம நீங்களே சொல்லியிருக்கணும். தாசில்தார்ட்ட சொன்னியா நீ? என்ன சொன்னாங்க? பிரசிடென்ட் சொன்னாரா இல்லையா? வருவாருமா, பார்த்துக்குங்க, பார்த்துட்டு செஞ்சு கொடுத்துருவார். சரி, ரொம்ப நன்றி எல்லாருக்கும்.